வணக்கம் கால்நடை தோழர்களே. நம்மளுடைய உலக சுகாதார அமைப்பு 2030ல் ரேபிஸ் இல்லா உலகம் ஆக்கணும்னு சொல்லுது. இந்த உலக சுகாதார அமைப்பு இன்னைக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, 75% பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் தான் இந்த ரேபிஸ் நோயில் பாதிப்படைகிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 15 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் தான் பெரும்பாலும் இந்த ரேபிஸ் நோயினால் பாதிப்படைகிறாங்க. இந்த விழிப்புணர்வை பள்ளியில் மாணவ செல்வங்களுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு எடுத்து நம்ம சொல்லணும் அப்படின்னு இன்னைக்கு நம்மளுடைய உலக சுகாதார அமைப்பு பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்டம் தோறும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நான் ஒரு தொகுப்பாக இன்னைக்கு எடுத்து வந்திருக்கிறேன். குழந்தைகளை நாய்களிடம் இருந்து எப்படி காப்பாற்றுவது? ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம முதல்ல சொல்லிக் கொடுக்கணும் சில விஷயங்களை. நாய்கள்கிட்டேருந்து நம்ம குழந்தைகளை எவ்வாறு பாதுகாக்கிறது? பார்த்துக்கிட்டிங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நாயை எழுப்பக்கூடாது. சில நாய்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயோ தெருக்கள் ஓரங்களிலோ அது தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது கல்லை விட்டு எறிகிறது, அதை போய் எழுப்புறது, இது மாதிரி செய்தல் கூடாது. இது குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சாப்பிட்ற நாயை தொந்தரவு செய்யவே கூடாது. பார்த்தீங்கன்னா நாய் அதனுடைய சார்ந்த உயிரினத்தையே அது சாப்பிடும் போது பக்கத்தில் விடாது. அப்படி இருக்கையில் நம்ம சாப்பிடும் போது நாய்க்கு தொந்தரவு செய்யவே கூடாது. அப்போ நமக்கு கடிச்சுவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாயை பார்த்தீங்கன்னா பஞ்சு போல் இருக்கும். நாய் குட்டிகளாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது பொம்மைன்னு நினச்சி என்ன பண்ணுது அப்படின்னா வால் காது அதை போய் இழுக்கிறது. அதோட கொஞ்சம் பொழுது அது கோவம் வந்து கடிக்குது நாய். அது மட்டும் இல்லை, தெருநாய்க்களை பார்த்து ஓடக்கூடாது. பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு போகும் பொழுதோ வீட்டிலிருந்து வெளியே விளையாடும் பொழுதோ தெருநாய்க்கள் வருது அப்படின்னா முடிஞ்ச வரையும் அதை பார்த்துட்டு ஓடக்கூடாது. அது என்ன செய்யணும்னா அதை நேரடியாக பார்க்காமல் பின்பக்கமாக நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கணும். பின்பக்கம் வர முடியுமான்னு பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளை நாயோடு விளையாடுறதற்கு அனுமதிக்கவே கூடாது. இப்போ சின்ன நாய் தானே, இது என்ன பண்ண போகுதுன்னு பழகிடுச்சே அப்படின்னு சொல்லி தனிமையாக குழந்தைகளை நாயோடு தனியாக விளையாட கண்டிப்பாக அனுமதிக்கவே கூடாது.
நாய்க்கு வலி கோபம் இருக்கும் பொழுது குழந்தைகளை அருகில் விடவே கூடாது. பார்த்தீங்கன்னா சில நாய்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அடிபட்டோ புண்கள் இருந்தோ அது தொந்தரவாக இருக்கக்கூடிய நேரங்களில், கோபமாக இருக்கக்கூடிய நேரங்களில் நம்ம வீட்டு செல்வங்களை, குழந்தை செல்வங்களை விடவே கூடாது. இப்போ தினந்தோறும் நம்ம என்ன செய்யணும்னா குழந்தைகளை உடம்பு ஃபுல்லாக கவனிக்கப்பட வேண்டும். உடம்புல எதுவும் என்னன்னு கிரல் இருக்கிறதா, எதுவும் கடிகள் இருக்கிறதா என்பதை பார்த்து உடனே அந்த இடத்தை நம்ம குறைந்தது ஒரு 15 நிமிடங்கள் ஓடும் தண்ணியிலே சுத்தம் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு நம்ம அழைத்து சென்று முறையான தடுப்பூசியை நம்ம போட்டுக்கணும். இதற்கு விழிப்புணர்வே என்ன அப்படின்னா தடுப்பூசி தான். ஏன்னா குழந்தைகள் பயந்தோ அறியாமலோ உங்களிடம் சொல்லாமல் இருப்பதனால் அது முற்றிய பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இறப்பு தான். ஆனால் அன்னைக்கு எல்லாரும் ஒரு குழந்தை இரு குழந்தையோடு நம்ம இருக்கிறோம். நம்முடைய எதிர்காலமே குழந்தைகள் தான். அப்போ அந்த குழந்தைகளிடமிருந்து நாயை காவந்து செய்வதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு நம்ம தடுப்பூசி போட்டுக்கணும். அந்த நாய்கள் நம்ம குழந்தைகளை ஏதேனும் கீறினாலோ அல்லது கடித்தாலோ பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் போய் தடுப்பூசி போட்டுக்கிட்டோம்னா 100% இந்த நோயிலிருந்து விடுபடலாம். இதற்கு நீங்கள் மந்திரிப்பதோ இதற்கு மூட பழக்க வழக்கங்கள் பயன்படுத்துவதோ தவறானது. அதனால் உடனே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போய் அவங்க தடுப்பூசி அட்டவணை அடிப்படையில் குழந்தைகளுக்கு எளிய முறையில் இன்னைக்கு தடுப்பூசியை வழங்குறாங்க. பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயத்தை பக்கத்தில் இருக்க குழந்தைகளுக்கு ஃபார்வர்டு செய்ய வேண்டும். இதை விழிப்புணர்வு அடைவதற்கு பலகட்ட முயற்சிகள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலக சுகாதார அமைப்பு 2030ல் ரேபிஸ் இல்லா உலகம் ஆக்குவோம் என்பதற்கு நாமும் ஒரு எடுத்துச் சொல்வதற்கு ஒரு துளியாக இருந்து இதை மேம்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.